என்னுடைய விளக்கத்தையும் நான் வந்து நிறைய சொல்லிட்டு இருக்க விரும்பவில்லை. ஏனென்றால் நிறைய சகோதரர்கள் கேள்வியோடு வந்திருப்பீங்க இல்லையா? அதனால் உங்களுடைய கேள்விக்கு நான் இடமளித்து என்னுடைய விளக்கத்தை நான் இத்துடன் முடித்துக் கொள்கின்றேன். இது சம்பந்தமாக யார் வேணாலும் கேளுங்க, டிஎன்டிஜே சகோதரர்களே கேளுங்க. உங்களை வந்து நம்ம கேள்வி கேட்கறதுனால உங்களை குறை சொல்ல மாட்டோம், உங்களை நம்ம மரியாதை குறைவாக பேசவும் மாட்டோம். உங்களுக்கு முழு உரிமை இருக்கிறது, தாராளமாக நீங்கள் கேளுங்கள். கேட்டீங்கன்னா நீங்க அல்லாவுக்காண்டு தானே கேட்குறீங்க, உண்மையை மக்களுக்கு புரியணுங்கிறது தானே கேட்குறீங்க. அதனால உங்களுக்கு இழப்பு கிடையாது, அல்லாஹ் உங்களுக்கு நன்மையை தான் கொடுப்பான். கூச்சப்படாதீங்க, தைரியமா கேளுங்க இன்ஷா அல்லாஹ்.
குர்ஆன் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்திலேயே வந்து பாதுகாப்பு. ஹதீஸ் வந்து 300 வருஷம் கழிச்சு பாதுகாப்பு. இந்த 300 வருஷம் கேப்ல வந்து அது வந்து எப்படி சரியான முறையில் பாதுகாப்பு?
அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு முக்கியமான ஒரு கேள்வியை கேட்குறாங்க. குர்ஆன் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே பாதுகாக்கப்பட்டது. ஹதீசுகள் என்பது 300 ஆண்டுகளுக்கு பிறகுதான் அது பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. இப்ப இந்த 300 ஆண்டுகள்ங்கிற அந்த கேப்ல என்ன வேணாலும் நடந்திருக்கலாம் தானே அப்படின்ட்டு ஒரு கேள்வி எழுப்பப்படுது. இதுக்குரிய விளக்கம் என்ன அப்படின்னு கேட்கறாங்க. குர்ஆன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி காலத்துல தொகுக்கப்பட்டதா? நீங்க நம்ம வச்சிருக்கோம் இல்லையா குர்ஆன், இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரோடு இருக்கும்போது தொகுக்கப்பட்டதா? இல்ல. எப்போ தொகுக்கப்பட்டது? உஸ்மான் ரலியல்லாஹுடைய காலத்துல தான் தொகுக்கப்பட்டுச்சு. அபூபக்கர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்துல கூட அது தொகுக்கப்படல, முயற்சி எடுக்கப்பட்டது. உமர் ரலியல்லாஹு அதாவது முயற்சி எடுக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு வைக்கப்பட்டது. ஆனா மக்கள்கிட்ட போய் சேரல, இன்னும் அது வரிசைப்படுத்தல, இன்னும் சீர்படுத்தப்படல. அப்ப உஸ்மான் அவங்களுடைய நம்ம வச்சிருக்கக்கூடிய குர்ஆன் வந்து அபூபக்கர் அவங்களுடைய காலத்துல உள்ளது கிடையாது. உஸ்மான் ரலியல்லாஹு அவங்களுடைய ஆட்சி காலத்துல தான் இது தொகுக்கப்பட்டதான் வச்சிருக்கோம். அப்ப இடப்பட்ட காலத்துல குர்ஆன்ல என்ன வேணாலும் நடந்திருக்கலாமேன்னு கேட்டா இதுக்கு என்ன பதில் சொல்லுவோம்? என்ன பதில் சொல்லுவோம்? குர்ஆன் புத்தக வடிவில் வந்ததுதான் உஸ்மான் அவங்களுடைய காலத்திலே தவிர, ஆனால் குர்ஆன் பாதுகாக்கப்பட்டிருந்துச்சு. எழுத்துல பாதுகாக்கப்படாவிட்டாலும் எப்படி பாதுகாக்கப்பட்டிருந்துச்சு? மனனத்தில் பாதுகாக்கப்பட்டது. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சஹாபாக்கள் ஒரு சில பேர் எழுதி வச்சாங்க. ஆனா அதிகமானோர் குர்ஆனை எப்படி மனப்பாடம் பண்ணாங்க? பாதுகாத்தாங்க. எப்படி பாதுகாத்தாங்க? உள்ளங்களில் பாதுகாத்தார்கள். இப்ப நபியுடைய உள்ளத்துல அல்லாஹ் குர்ஆனை பாதுகாத்தான். நபிகளாருக்கு எழுத படிக்க தெரியாது. நபி அவர்கள் தான் ஆசிரியர், குர்ஆனுடைய அத்தாட்சி சாட்சி யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். அவங்களுக்கு எழுத தெரியாதே. இப்ப நபி அவர்கள் மூலம் தான் அல்லாஹ் பாதுகாத்தான். எப்படி பாதுகாத்தான்? அவங்களுடைய உள்ளத்துல பாதுகாத்தான். இப்ப சஹாபாக்களுக்கு எழுத படிக்க தெரியாது. இப்ப அவங்க தானே குர்ஆனை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போனாங்க. எப்படி அல்லாஹ் குர்ஆனை பாதுகாத்தான்? எழுத்துல இல்ல, ஆனா எப்படி இருந்துச்சு? உள்ளத்துல இருந்துச்சு. எழுத்துல குறைவா இருந்துச்சு.
இதே மாதிரி தான் ஹதீஸ்களும் இந்த 300 ஆண்டுகள்ல எழுத்துல குறைவா இருந்துச்சு, மனனத்துல பாதுகாக்கப்பட்டது. உண்மையிலே பாதுகாப்புங்கிறது மனனம் தான். நல்லா விளங்கிக்கோங்க. பாதுகாப்புங்கிறது என்னது? மனனம் தான். எழுத்துங்கிறது கூடுதல் பாதுகாப்பு. எழுத்து வந்து தேவையில்லைன்னு நம்ம சொல்லல, மனனத்துடன் கூடுதல் பாதுகாப்பு. எழுதாட்டினா கூட பிரச்சனை இல்லை, குர்ஆனும் ஹதீஸும் பாதுகாக்கப்படும். எப்படி பாதுகாக்கப்படும்? மனனத்துல பாதுகாக்கப்படும். அப்ப இந்த இடப்பட்ட 300 வருஷ காலங்கள்ல ஹதீஸுகள் பாதுகாக்கப்பட்டது. எப்படி பாதுகாக்கப்பட்டதுன்னா, சஹாபாக்கள் நபி அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீசுகளை எல்லாம் கேட்டு மனப்பாடம் பண்ணாங்க. மனசுல எப்படி குர்ஆனை மனப்பாடம் பண்ணாங்களோ அது மாதிரி நபிமொழிகளை அவங்க கேட்டு கேட்டு மனசுல பதிய வச்சாங்க. ஒருவர் இன்னொருவருக்கு அந்த ஹதீசுகளை கடத்துனாங்க, கொண்டு போனாங்க. இப்ப ஹதீசுகள் என்பது சஹாபாக்களுடைய நினைவாற்றல்லையும் இருந்தது, அவங்களுடைய நடைமுறை வாழ்விலும் இருந்தது. சஹாபாக்கள் எப்படி ஹதீஸை பாதுகாத்தாங்க? நடைமுறைப்படுத்திட்டு இருப்பாங்க. நபி அவருடைய தொழுகை முறை, எல்லா சட்டத்திட்டங்கள் எல்லாமே சஹாபாக்கள் நடைமுறைப்படுத்திட்டு இருந்தாங்க. இப்ப இப்படி நடைமுறையில இருந்ததுதான் தாபீன்களுடைய காலத்துல எழுதப்படுது, எழுதப்பட்டுருச்சு. அப்படி எழுதினவர்கள் தான் புகாரி இமாமுக்கு சொன்னாங்க. இமாம் இப்னு உதாரணமா முகமது இப்னு ஷிஹாப் ஜுஹுரி, அவர் ஒரு சிறந்த தாபியா. அவர் ஹதீஸ வந்து அன்னைக்கே எழுதி வச்சுட்டாரு. அவர் எழுதி வச்சுதான் புகாரி இமாமுக்கு அவர் ஹதீஸ சொன்னாரு, முஸ்லிம் இமாமுக்கு சொன்னாரு. நிறைய ஹதீசுகள் இவர்கள் மூலமாகத்தான் என்ன செய்யுது வருது. அப்ப எழுதப்பட்டு மனசுல பதிய வைக்கப்பட்டு அது பாதுகாக்கப்பட்டு இமாம்களுக்கு வந்து சேர்ந்திருக்கு. அப்ப ஹதீசுகள்ல இடையில என்ன வேணா நடந்திருக்காங்க, வேலை இல்லை. நடக்கக்கூடாதுங்கிறதுக்கு தான் ஹதீசுகளை துவக்கப்பட்டது. ஏன் ஹதீசுகள் துவக்கப்பட்டது? எதனால துவக்கப்பட்டது? பொய்யர்கள் கண்டதையும் சொல்லிடக்கூடாது. அப்ப நல்லவங்க யாரு பொய்யர்கள் யாருன்னு அடையாளப்படுத்துங்க. நல்லவர்கள் அறிவிச்ச செய்தியை ஏத்துக்கோங்க, பொய்யர்கள் அறிவிச்ச செய்தியை விடுங்க. இதுதான் ஹதீஸை பாதுகாக்கிற முறைன்னு சொல்லி இருக்காதான் ஹதீஸ்களை பாதுகாக்கப்பட்டது. இப்ப ஹதீஸ்கள் இடப்பட்ட காலத்துல இருந்துச்சு, பாதுகாப்பாக இருந்தது. எப்படி இருந்தது என்றால் மனனத்தில் இருந்தது, சஹாபாக்களுடைய நடைமுறையில் அது இருந்தது. அது அடுத்த தலைமுறைக்கு அப்படியே கற்றுக் கொடுக்கப்பட்டு எழுத்தாக்கப்பட்டு வந்திருக்கிறது.